என்ன நிம்மதியாவே தூங்க விட மாட்டீங்களா? புலம்பிய முதல்வர் அஸ்திவாரம் ஆடி போச்சாமே. அறிவாலய சீக்ரெட்ஸ். தமிழகத்தில் திமுக ஆட்சியை அமைத்தாலும் அமைத்தது, தமிழகத்திலும் பல பிரச்சனை, திமுக கட்சிக்குள்ளும் பல பிரச்சனை. அதாவது ஆட்சியை பிடித்த பிறகு அனைத்து தொகுதிகளிலும் திமுக நிர்வாகிகள் பொறுப்பு வகித்தாலும் திமுக நிர்வாகிகளிடையே பல பிரச்சனைகள் நிகழ்ந்து கட்சிக்குள்ளே பல பிரிவுகள் மற்றும் கோஷ்டி பூசல் தொடர்ந்து எழுந்த வண்ணம் உள்ளது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக தற்போது பார்க்கப்படுவது மேயர் மற்றும் கவுன்சிலர்களுக்கு இடையே ஏற்படும் பிரச்சனைகள். அதாவது திருநெல்வேலி, கோயம்புத்தூர் ஆகிய இரு மாவட்டங்களில் உள்ள மேயர் திமுக நிர்வாகி என்றாலும் இருவரும் தற்போது மாற்றப்பட்டுள்ளனர். முதலில் திருநெல்வேலியில் மேயருக்கு மாவட்ட செயலாளருக்கும் இடையே பஞ்சாயத்து, பிறகு மேயருக்கும் கவுன்சிலருக்கும், பிறகு மாவட்ட நிர்வாகிகளுக்கும் எம்பிக்களுக்கும் என தொடர்ச்சியாக திருநெல்வேலியில் திமுகவின் பிரச்சனை பட்டியல் மட்டும் நீண்டு கொண்டே சென்றது. இந்த விவகாரத்தில் மேயர் கவுன்சிலர்களுக்கு இடையேயான பிரச்சனை நம்பிக்கையில்லா தீர்மானம் வரை சென்று மேயரை பதவி நீக்கம் செய்யப்பட்டது. இதற்கு பிறகு கோயம்புத்தூரில் நேராக பொறுப்பு வகித்தவர் தானாக முன்வந்து பதவி விலக கடிதம் முன்வைத்ததற்கு பின்பும் கட்சி பிரச்சனை இருப்பதாக கூறப்பட்டது. இந்த வரிசையில் சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் மேயரும் இணைய இருப்பதாக செய்திகள் வெளியானது. ஆனால் கட்சியின் அதிரடியாக தலையிட்டு அந்த விவகாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தது. முன்னதாக தேர்தல் சமயத்தில் ஒவ்வொரு மாவட்டம் தோறும் நிர்வாகிகளை அழைத்து ஒருங்கிணைப்பு கூட்டத்தை நடத்திய அமைச்சர் உதயநிதி பல பிரச்சனைகளை சந்தித்தார். அதுவும் கட்சிக்குள்ளே நிலவும் பல பிரச்சனைகளை பற்றி அன்றைய தினம் நிர்வாகிகள் முன்வைத்த பொழுதுதான் கட்சி தலைமைக்கு தெரிய வந்துள்ளது. அதிலும் கட்சியின் சீனியர் தொண்டர்கள் திமுக கட்சியை சேர்ந்தவர்களுமே தேர்தலில் நிற்க வேண்டாம் என்று நேர்பட பேசினார். இதனையடுத்து விழுப்புரம் மாவட்ட திமுகவிற்கு 2 மாவட்ட செயலாளர்கள் இருந்தபொழுது அதில் தெற்கு மாவட்ட திமுக செயலாளரான விக்கிரவாண்டி எம்எல்ஏ புகழேந்தி காலமானதை அடுத்து அவரது பதவி அமைச்சர் பொன்முடி கட்டுப்பாட்டில்தான் இருந்தது. இதனால் வடக்கு மாவட்டத்தில் உள்ள பொன்முடி ஆதரவாளர்களுக்கும் அப்பகுதி மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்த செஞ்சி மஸ்தான் ஆதரவாளர்களுக்கும் இடையே அடிக்கடி மோதல் ஏற்பட்டு வருவது வழக்கமாக இருந்து வந்தது. இதனையடுத்து மஸ்தானின் பிறந்த நாளுக்கு பேனர் வைப்பதில் விழுப்புரம் திமுகவில் சண்டை ஏற்பட்டு அந்த சண்டை குஸ்தி அளவிற்கு சென்றது. இந்த நிலையில் ramanathapuram மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள பார்த்திபனூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கான இலவச மிதிவண்டி வழங்கும் விழா நடைபெற்றுள்ளது. இந்த விழாவில் ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர் தொகுதி எம்எல்ஏவும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சராகவும் உள்ள Rajakannapan தலைமை வகித்தார். பள்ளிக்கு அருகிலேயே காரை நிறுத்திவிட்டு சற்று தூரம் நடந்து சென்ற ராஜகண்ணப்பனுடன் ராமநாதம் திமுக எம்எல்ஏ காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் சென்றிருந்தனர். அப்போது ராஜகண்ணப்பன் உடன் இணைந்து செல்வதில் திமுகவில் உள்ள சீனியர் மற்றும் ஜூனியர்களுக்கு இடையே போட்டி ஏற்பட்டுள்ளது. திமுகவின் சீனியர்கள் ராஜகண்ணப்பனுடன் செல்ல முற்பட முயன்ற பொழுது ஜூனியர்கள் அதனை ஏற்காமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். நேரம் செல்ல செல்ல இந்த வாக்குவாதம் முற்றி இரு பிரிவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டது. இதனையடுத்து இந்த விவகாரத்தில் போலீசார் தலையிட்டு இரு பிரிவினருக்கும் இடையே உள்ள மோதலை கட்டுக்குள் கொண்டு வந்து ராஜகண்ணப்பனை அங்கிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்து சென்றதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அது மட்டும் இன்றி இந்த தகவல் திமுக தலைமைக்கும் சென்று ஏற்கனவே கட்சிக்குள் அத்தனை பிரச்சனைகள், கட்சிக்கு வெளியே மாநிலத்திலும் அவ்வளவு பிரச்சனைகள், இது போதாது என்று புதிது புதிதாக சில பிரச்சனைகளையும் நம் கட்சி நிர்வாகிகளே கிளப்புவதில் என்ன நியாயம் என முதல்வர் தனது நெருங்கிய வட்டாரங்களிடமும் புலம்பியதாக தகவல்கள் கிடைத்துள்ளது.